ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலான்னா பிரியாணி செய்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னோடய ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி வெங்காயம் கட் பண்ணிட்டேன், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். சிக்கன் மசாலா தாளிக்கிறதுக்கு பிரியாணி மசாலா வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 2 பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கேன். புதினா கொத்தமல்லி வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இஞ்சி பூண்டு வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு கூடயே வந்து கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் புதினா போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். அடுத்து சிக்கன் கழுவி வச்சுருக்கேன். வாங்க வீடியோ இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போது குக்கர் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வந்து தாளிப்புக்கு வந்து பிரியாணி மசாலா வச்சுருக்கேன். இதை அப்படியே தூக்கி போட வேண்டியதுதான். இது கூட சோம்பு கொஞ்சம் போட்டுக்கோம். சோம்பு எடுத்து வச்சிருக்கேன். சோம்பையும் சேர்த்து தாளிச்சிக்க வேண்டியதுதான். சோம்பு போட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கணும். வெங்காயம் பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் ஆட் பண்ணிடுறேன். வெங்காயம் சேர்த்து கல் உப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த கிரேவிக்கு மட்டும் நான் ஃபஸ்ட்டு செஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறமா ரைஸ் வந்து அரிசி கட் பண்ணலாம். நல்லா வதங்கணும். நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து ஒரு குக்கர் மூடி போட்டு நான் கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ வந்து ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சிருங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இப்போ வந்து மூடி எடுத்துட்டு நல்லா வதக்குங்க. மூடி எடுத்துட்டேன்.
நல்லா வதக்கி இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிட்டு எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜ் தான் வந்து நமக்கு கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும், தக்காளி இருக்குல்ல, நம்ம தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தக்காளி ஆட் பண்ணியாச்சு. இதையுமே நல்லா வதக்கிடுங்க. இப்போ தக்காளி நல்லா கலரிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடணும். ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சோம்னா தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்பப்போ எடுத்து கிளறி விடணும். இதெல்லாம் அடி வச்சிடணும். எடுத்து கிளறங்க. இது நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளிலாம் நல்லா மசிஞ்சு வரணும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ மறுபடியும் 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. எப்படி இருக்கு பாருங்க. எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வந்து பாருங்க. இந்த சூடெல்லாம் நல்லா வதக்கி விட்டுருவோம். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் வந்து நல்லா மசிச்சுக்கலாம். இது கரெக்டான ஸ்டேஜ். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர மாதிரி செஞ்சீங்கன்னா அதுதான் வந்து வெங்காயம் தக்காளி வந்து கரெக்டாக வதங்கி இருக்குன்னு அர்த்தம். தெரியும். இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுருங்க. இப்போ இஞ்சி பூண்டு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டு போட்டு காட்டுறேன். இப்போ வந்து நான் இஞ்சி பூண்டு வந்து ஆட் பண்ணிட்டேன். அது நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா இப்படி ஒரு கலர் கிளறிட்டு கிளறிட்டு நல்லா நான் வந்து புதினா கொத்தமல்லி வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இதையுமே ஆட் பண்ணி நல்லா கலர்.
புதினா கொத்தமல்லி போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ நீங்கள் சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் ஸ்டேஜில் நான் வந்து கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சிருக்க சிக்கனை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். சிக்கன் ஆட் பண்ணிட்டு கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சிக்கன் கலர்னதுக்கு அப்புறமா இப்போ நல்லா சிக்கன் வதக்கிட்டு கிளறி விட்டுணும். முதல்ல சொல்ற பாருங்க, கிளறிட்டு மஞ்சத்தூள் வந்து நான் ஆட் பண்ணுவேன் பாருங்க. மஞ்சத்தூள் ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெட் சில்லி பவுடர் வந்து ஒரு 1 ஸ்பூன் சேர்த்துக்கணும். நான் வந்து அப்படியே போட்டுக்கிறேன். ஆல்ரெடி நம்ம வந்து கிரீன் சில்லி போட்டுக்கோம், அதனால வந்து ரெட் சில்லி பவுடர் கம்மியாக தான் போடணும். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால கொஞ்சமாக சேர்த்து இதையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். இது மிக்ஸ் பண்ணிட்டு பிரியாணி மசாலா இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் வந்து போடுறதுன்னா போடலாம், போடாமலும் இருக்கலாம். நான் வந்து ஃப்ளேவருக்காக பிரியாணி மசாலா வந்து எடுத்துருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு மிக்ஸ் பண்ண மறுபடியும் சிக்கன் மசாலா எல்லாத்தையும் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டு நான் வந்து இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து அரிசி எடுத்தேன். அதனால நான் வந்து இதில் 1.5 கப்பு தண்ணி வச்சு 2 கப்பு வச்சுக்கோங்க. நான் வந்து நார்மல் அரிசி தான் எடுத்தேன், சாப்பாடு செய்கிற அரிசி தான் எடுத்தேன். அதனால வந்து 2 வச்சுக்கிறேன். இந்த கப்பில் ரெண்டு கப்பு வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இன்னொரு கப்பு வாட்டர் ஊற்றிக்கிறேன், 2 கப்பு ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா கலக்கி விடணும். ஆல்ரெடி வந்து சிக்கன் கிரேவிக்கு வந்து உப்பு போட்டோம். சாப்பாட்டுக்கு மட்டும் நான் வந்து இப்போ கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அரிசி போட போகிறேன்ல, அதுக்காக உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்துங்க.
இப்போ வந்து கலரிட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடணும். கொஞ்சம் கொதிக்கணும். குக்கர் வந்து நல்லா மூட, சும்மா வந்து மூடி போட்டு வச்சிருக்கேன். கொதிச்சதுக்கு அப்புறமா பார்க்கலாம். இப்போ பாருங்க, கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ண லைட்டாக கொதிக்குது. நல்லா கொதிச்சு வரணும். அப்போதான் அரிசி போடணும். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், நான் வந்து ஒரு 2 லெமன் வந்து கட் பண்ணேன். அந்த ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த லெமன் ஊற்றுறதுமே வந்து ஆப்ஷனல் தான். இந்த லெமன் ஊற்றும் போது ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக தான் நான் வந்து இதை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணாம்னு நினச்சிங்கன்னா விட்டுருங்க, அப்படியே வந்து வச்சுக்கலாம். லெமன் ஊற்றும் போது ஒரு டேஸ்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் ஊற்றுனா ஊற்றலாம், ஊற்றா கட்டி கூட விட்டுக்கலாம். இப்போ கொதிக்குது, நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சிச்சு. நான் அரிசி வந்து 2 வாட்டி அலசிட்டு ஊற வச்சிருந்தேன். நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ வந்து அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஊற வச்சுட்டு நீங்க வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணீங்கன்னா கரெக்டா இருக்கும். சேர்த்து ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. அரிசி எல்லாத்தையுமே வந்து நம்ம இதுல ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அரிசி எல்லாமே நம்ம ஆட் பண்ணிட்டோம். நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னா நானும் காரம்லாம் டேஸ்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கு வந்து ஒரு வேளை காரம் அதிகமாயிடுச்சு அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் லெமன் இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். இல்லைன்னா வந்து தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வந்து நம்ம மூடி வைக்கலாம். மூடுறதுக்கு முன்னாடி நம்ம விசில கழட்டிட்டு மூடிடணும் ஃபர்ஸ்ட். ஏன்னா விசிலோட மூடும் போது நம்ம ஒழுங்கா மூடுறதுக்குள்ள அந்த கேஸ்லயே வந்து அது ஓப்பன் வெடிக்கவும் சான்ஸ் இருக்கு. அதனால வந்து நீங்க வந்து விசில் போடாம மூடிட்டு அதுக்கப்புறம் கூட விசில் போட்டுக்கலாம். நம்ம மூடிட்டு இந்த ஸ்டேஜ்ல விசில் போட்டு, நான் வந்து நார்மல் ரைஸ்ல தான் செஞ்சிருக்கேன். அதனால வந்து 2 விசில் வைக்கணும். ஒருவேளை நீங்க பாஸ்மதி ரைஸ்ல செய்யறீங்கன்னா ஒரு விசிலே கரெக்டானது. சரிங்களா? இப்போ 2 விசிலுக்கு அப்புறம் என்ன பண்றதுன்னு பாக்கலாம். ஒரு விசில் வந்துச்சு. ரெண்டாவது விசில், ரெண்டாவது விசில் ஸ்டார்ட் ஆகும் போதே வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். 2 விசில் முடிஞ்சிச்சு. இந்த விசில் வந்து போட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். விசில் வந்து அதுவே வந்து இறங்கணும். அது வரைக்கும் அப்படியே விடுங்க கொஞ்சம் ரெஸ்ட்ல. இந்த விசில் கட் போறதுக்குள்ள இங்க பாத்தீங்கன்னா ஒரு டம்ளர்ல வந்து கொஞ்சமா தண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம வந்து கலர் சேர்க்க போறோம். அதனால நான் வந்து இந்த கலர் வந்து இதுல ஆட் பண்ணிக்கிறேன். ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமா சேர்த்து கொஞ்சமாக போட்டிருக்கேன். இது வந்து நல்லா கலக்கி வச்சுக்கலாம். லைட்டாக தான் ஆட் பண்ண போகிறேன். ஆல்ரெடி நம்ம சில்லி பவுடர் போட்டது அதுவே கலர் கொடுக்கும். அதனால சரி, லைட் எஃபெக்ட் ஆரஞ்சு பிங்காக தெரியல, ஆனால் இது வந்து ஆரஞ்சு புக் கலர். இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து ரெடி. இந்த கலர் வந்து நம்ம என்ன பண்ணணும், இந்த ஸ்டேஜில் இப்படி லைட்டாக அப்படி ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிட்டு கிளறி விட்டுணும், சரிங்களா? இது வந்து நான் இப்போ கிளறல, கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் வந்து நான் கிளறி விடுறேன். அங்கங்க வந்து ஆரஞ்சு கலர் நிற்கும், சரிங்களா? அவ்வளோதாங்க. இந்த என்னோட ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி ரெடி. இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ பற்றிய உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.